அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தூய கன்னி மரியாவின் அமலோற்பவம். மரியாவின் அமல உற்பவ விழா என்பது இயேசுவின் தாய் மரியா தனது தாயின் கருவில் பாவ மாசின்றி உருவானதை கொண்டாடும் விழாவாகும். பொதுவாக கிறிஸ்தவ நம்பிக்கையின்படி ஆதாமினால் தோன்றிய பாவம் மரபு வழியாக தொடர்ந்து உலகில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையோடும் இணைந்து பிறக்கிறது. இது பிறப்பு நிலை பாவம் என்று அழைக்கப்படுகிறது. தந்தையாம் கடவுள் உலக மீட்பரின் தாயாக மாறு மரியாவை தொடக்கம் முதலே தெரிந்து கொண்டார். எனவே மரியாவுக்கு மிகுதியான அருளை பொழிந்து பாவ மாசற்ற நிலையில் தாயின் கருவில் உருவாகச் செய்தார். இதுவே மரியா அமல உற்பவம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறில் திருத்தந்தை நான்காம் சிக்ஸ்தோஸ் மரியாவின் அமல உற்பவ திருவிழாவை அனைத்து இடங்களிலும் கொண்டாடுமாறு அறிவுறுத்தினார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் மரியாவின் அமல உற்பவத்தை விசுவாச கோட்பாடாக அறிவித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் பிரான்ஸ் நாட்டில் லூர்து அன்னையா காட்சியளித்த மரியன்னை நானே அமல உற்பவம் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். அமல உற்பவ அன்னையே, எங்கள் தாயே, நீர் எவ்வாறு பரிசுத்தராய் பிறந்து பரிசுத்தமாய் வளர்ந்து பரிசுத்தமாய் விண்ணேற்பு வாழ்வை பெற்றுக்கொண்டீரே, நாங்களும் அதே பரிசுத்தத்தில் வளர அருள் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.